நிலை மாறி இன்று வெற்றி கதை பேசி நாடும் வீடும் நலமாய் இருக்க, வளமாய் இருக்க நல்ல சிந்தனைகளை எடுத்து சொல்லி.
இன்று பெண்கள் வள்ளி கும்மியாட்டத்தில் கூட ஆடி உலக சாதனை எல்லாம் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட சாதனை செய்யும் பெண்களுக்கு பெண்ணின் திருமண வயதை இருபத்தி ஒன்னாக மாற்ற வேண்டும். அந்த சட்டத்தில் பெற்றோர்கள் சம்மதம் இருக்க வேண்டும் என்று மாற்றம் கொண்டு வர வேண்டும். இதை கேட்டால் அரசு சொல்கிறது, பதினெட்டு வயதில் ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கிறார்களே, அவர்களுக்கு திருமணத்தை தேர்ந்தெடுக்க தெரியாதா என்று. ஆட்சியாளர்களை தெரிய தேர்ந்தெடுத்தால் சரியல்லை என்றால் ஐந்து ஆண்டுகளில் மாற்றிக்கொள்ளலாம். பதினெட்டு வயதில் திருமண வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து சரியில்லை என்றால் கணவரை மாற்றிக்கொள்ள முடியுமா? பெற்ற குழந்தையை என்ன செய்வது? ஆண் ஆணாகவே இருக்கின்றான், பெண் தாயாக மாறுகின்றாள். சிந்தித்து பாருங்கள். ஒரு பெண் குழந்தை பிறந்து அந்த குழந்தை வளர்ந்து அந்த பெண் குழந்தைக்கு திருமணம் செய்யும் வரை எத்தனை சடங்கு, எத்தனை சீர், எத்தனை சிம்பர சம்பிரதாயம். அப்படி வளர்த்த அந்த பெண் குழந்தை பதினெட்டு வயது முடிந்து விட்டால் தன்னுடைய வாழ்க்கையை தானாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். இப்படி சட்டம் சொல்கிறது. சிந்தித்து பாருங்கள். பெற்று வளர்த்திய குழந்தைக்கு நாம் திருமணம் செய்ய உரிமை இல்லையாம். அப்படி எப்படி பெற்றோருக்கு பிள்ளையை வளர்ப்பது கடமையோ அதை போல பிள்ளையின் திருமணத்தில் பெற்றோருக்கு உரிமை பெற வேண்டும் என இந்த மாநாட்டின் மூலம் கோரிக்கையாக வைத்து திருப்பூர் மேற்கு மாவட்டம் பல்லடம் பொங்கலூர் ஒன்றியம் வந்திருக்கும் கொங்கு சொந்தங்களுக்கும் தீரன்
விசாரிச்சு அதற்கப் அதற்கப்புறம் வழக்கு பதிவிட வேண்டும் என்றிருந்து முதல் இருந்த அந்த பதிவை எடுத்துவிட்டு இப்பொழுது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டத்திலே பிஜேபி அரசு ஆக இப்படி அநீதி இழந்து கொண்டது நம் சமுதாயத்தில் மட்டுமல்ல, கொங்கு நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற கொங்கு புகார் புகார் ஆளான அந்த குடும்பம் காப்பாற்றப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை சாதி சமுதாய பாகுபாடு இன்றி பிசிஆர் வழக்கை பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் கரம் கொடுத்து காப்பாற்றிக் கொண்டுள்ளோம். இனி வரும் காலங்களில் பிசிஆர் பொய் வழக்கு போட ஒருபோதும் விடமாட்டோம் என்று இந்த நேரத்தில் உறுதி கூறி கொங்கு நாட்டின் அனைத்து பகுதிகளும் பிசிஆர் வழக்கை இருந்து பாதிக்கப்படும் மக்களுக்கு பாதுகாவலாக நம்மால் முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில கலை இலக்கிய அணி துணை செயலாளர் ஆரை நாட்டு மைந்தன் ஆதன் பொன் செந்தில்குமார் அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
தீரன் புகழ் வாழ்க, ஈசன் புகழ் வாழ்க. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு அவிநாசி அத்திக்கடவு திட்டம். குளிர்ந்த நதி பன்னிரண்டும் கொங்கு நாட்டில் புனல் பரப்பி புரண்டோடுகின்ற ஆடி பதினெட்டு என்கின்ற அந்த பெருக்கன்று பவானி கரையோரத்திலும் காவேரி கரையோரத்திலும் தண்டூரா போட்டு மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை தெரிவிக்கின்ற அந்த சமயத்தில் கொங்கு நாட்டில் ஒரு பகுதியில் மட்டும் சோளத்தை விதைக்கிறதுக்கு தண்ணி இல்லாம வானத்தை பார்த்துட்டு என்றும் வறண்ட பூமியான அன்னூர் பகுதி கோவை மாவட்டத்தில், அவிநாசி பகுதி திருப்பூர் மாவட்டத்தில், வெள்ளிமலை பகுதி ஈரோடு மாவட்டத்தில், இந்த மாவட்டத்தில் உள்ள மக்கள் எல்லாம் வானத்தை பார்த்து சோளம் விதைப்பதற்காக காத்து கிடந்தனர். ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்பாக குந்தா கழிவுநீர் திட்டம் என்ற திட்டத்தை நமது முன்னோர்கள் வகுத்து போராடி பார்த்தனர். பல்வேறு ஆண்ட கட்சிகளை, பல்வேறு அரசாங்கத்தை எதிர்த்தெல்லாம் அந்த குந்தா கழிவுநீர் திட்ட போராட்டம் நமது முன்னோர்களால் முன்னெடுக்கப்பட்டு எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. எந்த ஒரு நாள் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி உருவானதோ, எந்த ஒரு நாள் இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள் கொங்கு மண்ணில் பொது வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்தாரோ அன்றே நிலைமை மாறியது. திட்டமிடாமல் தொடர்ந்து நடந்த போராட்டங்கள் எல்லாம் மிக நேர்த்தியாக திட்டமிட்டு ஆயிரக்கணக்கான இளைஞர்களை ஒன்று திரட்டி அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு தொடர்ந்து நடைபயணம் கொங்கு நாட்டில் யாரும் செய்திடாத ஏழு நாட்கள் அத்திக்கடவு தண்ணீர் திட்டம் எங்கெங்கெல்லாம் பாய வேண்டுமோ, எங்கெங்கெல்லாம் வறண்டு வானம் பார்த்து தவிக்கின்றமோ அந்த மண்ணிற்கெல்லாம் தனது இளைஞர் படையுடன் தொடர்ந்து ஏழு நாட்கள் கொங்கு நாட்டில் நமது பொது
சரியாக சரி செய்து கொடுத்து அவருடைய வாழ்வாதாரத்தையும் பணி பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதே நம்மளுடைய தீரன் தொழிற்சங்கத்தினுடைய தலையாய கடமையாகும். நம்ம தொழிற்சங்கத்தின் சார்பாக தொழிற்சங்கத்திலே இன்னைக்கு அதிகப்படியான உறுப்பினர்கள் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம தொழிற்சங்கத்திலே நலவாரியம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதிலே இன்றைக்கு தேயிலை தோட்ட தொழிலாளர்கள், ஆட்டோ தொழிற்சங்க நிர்வாகிகள், டாஸ்மாக் நிர்வாகிகள், ஈபி நிர்வாகிகள், இப்படி அனைத்து தொழிற்சங்கத்தை உள்ளடக்கி இன்றைக்கு தீரன் தொழிற்சங்க பேரவையானது மிகச் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. சொந்தங்கள் அனைவரும் நம்மளுடைய
மண்டல இளைஞரணி செயலாளர் ராயர் செந்தில் அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் நம்முடைய எழுச்சி மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் வணக்கம்.